அவ்வளவு மோசமான ஒரு சாதி படமாக இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பட்டியலின சாதியை வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப டேரிங்காகவே பேசுகிறாங்க. ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு நம்முடைய கரு வந்து வயிற்றுல வளரணும் அப்படின்லாம் டைலாக் இருக்கு.
ம்.
படுபயங்கரமான ஒரு சாதி படத்தை எடுத்துட்டு அந்த மேடையில் நின்று ஒரு வெற்றிமாறனையும் பாரஞ்சித்தையும் விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப காமெடியாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவங்களுடைய மசாலா படங்கள் இருக்குல்ல, அதை வந்து நல்ல பட ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து ரசிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட படங்களை எடுத்தவங்க தான் இவங்க. நீங்கள் இப்போ வெற்றிமாறன் படத்தில் வைக்கிற ஒரு ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஒரு ஃப்ரேம் கூட இவங்க மொத்த படமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் எப்படி அவரை விமர்சனம் பண்ணுறாங்க, எந்த முகத்தை வச்சுட்டு பேசுகிறாங்க, ஒருவேளை இவங்களுக்கு வந்து இவங்க நிதானத்தில் இருந்து பேசுகிறாங்களாங்கிற அளவுக்கு நமக்கு சந்தேகம் வருது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, நாம தொடர்ந்து பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருக்கோம், மோடிக்கு எதிரான கருத்துக்களை இங்கே தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம், திடீர்னு சத்யராஜ் மோடியா நடிக்கும் பொழுது அது இந்த மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? எம்.ஆர். ராதா வந்து கடவுள் மறுப்பு கொள்கையோடு இருந்தார். ஆனால் அவர் வந்து கடவுள் படங்கள்ல நடிக்கலையா, அவர் வந்து நெத்தியில விபூதி பூசிட்டு நடிக்கலையான்லாம் அவர் கேட்டிருக்காரு. இப்போ ரஜினி எல்லாம் இருந்தாருன்னா அவருடைய ரசிகர் மன்றத்திலே பல அணிகள் இருக்கு, மருத்துவர் அணி இருக்கு, வழக்கறிஞர் அணி இருக்கு, இன்னும் பல பல அணிகள் அவங்க வந்து வச்சிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் செய்யாத ஒரு வேலையை இன்னைக்கு விஜய் செய்கிறாருன்னா, இப்போ அவங்க கொக்கைன்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. பட் அது அது எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்போ கமலோ விஜயோ த்ரிஷாவோ அல்லது மற்றவர்களோ போய் காவல் நிலையத்தில் இது மாதிரி சுசித்ரான்னு ஒரு பொண்ணு எல்லா சோசியல் மீடியாலையும் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கு, அது என்னன்னு விசாரிங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல.
ம்.
நாங்கள் எங்களுடைய வலைப்பேச்சிலேருந்தே நாங்கள் பாலாவை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது நாங்கள் கொடுத்தோம்னா நீங்கள் உங்கள் மூலமாக செய்யலாமான்னு கேட்கும் பொழுது, அண்ணே வேணாண்ணே, நான் என்னுடைய கொள்கையை நான் சம்பாரித்து கொடுக்கணுங்கிறது தான். ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபா கம்மியாக இருக்குன்னா எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணி அந்த 50,000 வாங்கிட்டு வந்து தான் நான் கொடுப்பேன்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். வலைப்பேச்சு அந்தணன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம்னு ஒரு திரைப்படம் ட்ரெய்லர் ரிலீஸ்ல வந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் பேரரசும் இயக்குனர் பிரவீன் காந்தியும் பா ரஞ்சித்தும் வெற்றிமாறனுடைய வளர்ச்சி சினிமாவுக்கான தளர்ச்சி அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க சாதியத்தை தான் அதிகமாக பேசுகிறாங்க. அதுக்கு வெற்றிமாறனும் பதில் கூறியிருந்தார். இந்தியாவில் எந்த இடத்துல சாதிய ஒடுக்குமுறை இல்லைன்றதை அவங்க சொல்லட்டும், அப்படி இல்லாத இடத்துல அவங்க வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டிருந்தார். உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் படம் எடுக்கிறது வந்து சாதிய பிரச்சனையை மையப்படுத்தி அப்படிதான் எடுத்துட்டு இருக்கிறாங்களா? இவங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டுப்படி தான் இருக்குதா?
இல்லை, உள்ளபடியே இப்போ நீங்கள் ஒரு படம் சொன்னீங்கல்ல, கவுண்டம்பாளையம், அந்த படத்து ஸ்டேஜில் தான் அவங்க பேசியிருக்காங்க.
ம். ம்.
அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமான ஒரு சாதி படமாக இருக்குது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட பட்டியலின சாதியை வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப டேரிங்காகவே பேசுகிறாங்க. ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு நம்முடைய கரு வந்து வயிற்றுல வளரணும் அப்படின்லாம் டைலாக் இருக்குது. அப்போது படுபயங்கரமான ஒரு சாதி படத்தை எடுத்துட்டு அந்த மேடையில் நின்றுட்டு ஒரு வெற்றிமாறனையும் பாரஞ்சித்தையும் விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப காமெடியாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, உங்களுடைய வளர்ச்சி தமிழ் சினிமாவோட தளர்ச்சின்னு சொல்கிறாருல்ல, அப்போவே இவங்க வந்து சினிமாவில் அப்டேட்டாக இல்லைன்னு அர்த்தமாயிடுது. ஏன்னா சினிமாவில் அப்டேட்டாக இருக்கிறவங்களால தான் அவங்களுடைய அந்த நேர்த்தி, தொழில் நேர்த்தி, படைப்பு திறன் இதெல்லாம் வந்து அனுபவித்து ரசிக்க முடியும். இவங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட உப்புமா படங்கள் எடுத்தவங்க. இவங்களுடைய மசாலா படங்கள் இருக்குல்ல, அதை வந்து நல்ல பட ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து ரசிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட படங்களை எடுத்தவங்க தான் இவங்க. நீங்கள் இப்போ வெற்றிமாறன் படத்தில் வைக்கிற ஒரு ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஒரு ஃப்ரேம் கூட இவங்க மொத்த படமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் எப்படி அவரை விமர்சனம் பண்ணுறாங்க, எந்த முகத்தை வச்சுட்டு பேசுகிறாங்க, ஒருவேளை இவங்களுக்கு வந்து இவங்க நிதானத்தில் இருந்து பேசுகிறாங்களாங்கிற அளவுக்கு நமக்கு சந்தேகம் வருது. பட்டு வெற்றிமாறன்லாம் இவங்களுக்கு பதிலே சொல்லியிருக்க கூடாது. அதுதான் எனக்கு பெரிய வருத்தம். ஏன்னா பதில் சொல்கிற இடத்துல இவங்க கிடையாது. எப்போவுமே கேள்வி கேட்குறவங்க ஓரளவுக்கு அந்த கேட்பதற்கான தகுதியோடு இருக்காங்களான்னு பார்த்து தான் பதில் சொல்லணும். அது எதுவுமே இல்லாத இவங்களுக்கு எதுக்கு ஒரு பதில் சொன்னாருன்னு தெரியல. இன்னமும் வந்து வேங்கை வாசல் மாதிரியான சம்பவங்கள் பல ஊர்களில் நடந்துகிட்டு இருக்கு. பல ஊர்களில் ரெட்டை டம்ளர் முறை இருக்குது. தினந்தோறும் பேப்பர் படிக்கும்போது இந்த சாதிய கொடுமைகளை வந்து நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அப்போ அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. நம்முடைய சமூகம் இப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ளாகுது, நாம் அவங்களுக்காக பேசணும், அவங்கள வந்து நெறிப்படுத்தி மேலே கூட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குது. இப்போ வெற்றிமாறன் படத்தில் அசுரனில் படிப்பு தாண்டா ரொம்ப முக்கியம்னு தான் அவர் சொல்கிறார். இப்போ அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வர்ற ஒரு பட்டியலின பையன் வந்து வேற ஒரு தாட்ஸில் இருந்தால் கூட அடுத்த நிமிஷம் அவன் எதையாவது நம்ம படிக்கணும்னு போகிற ஒரு மனநிலையோடு தான் அந்த படத்தை முடிச்சிருப்பார். அப்போ அவங்க அவங்களுக்கான ஒரு உரிமையை அவங்களுக்கு விதைக்கிறாங்க அந்த மனசில். ஸோ அதெல்லாம் அவங்களுடைய விஷயம். அதை வந்து இவர் போகிற போக்கில் விமர்சனம் பண்ணுறதுங்கிறதெல்லாம் அதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. நிச்சயமாக இவங்கெல்லாம் உட்காந்து தனியாக யோசிச்சாங்கன்னா நாம் பேசுனது தப்புங்கிறது அவங்களுக்கு புரியும். பட் அந்த இடத்துல இருக்காங்களான்னு தெரியல.
இந்த பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாறு அப்படி ஒரு படம் எடுக்க போகிறதா பாலிவுட்டில் ஒரு தகவல் இருக்குது. அந்த படத்தில் மோடியோட கதாபாத்திரத்துக்கு நடிகர் சத்யராஜ் நடிப்பார் அப்படின்னு தகவல் வந்துச்சு. அப்புறம் அவர் சத்யராஜோடைய கருத்து ஆமான்ற மாதிரியான விஷயம் இல்லாமல் இல்லை, ஏன் நடித்தா என்னன்ற மாதிரியான தொனியில் ஒரு கேள்வியோடு இருந்தது. ஆனால் பெரும்பாலானவர்கள் வந்து அவர் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பெரியார் கதாபாத்திரத்தில் நடித்தவர் மோடி கதாபாத்திரத்தில் நடிப்பாரா அப்படின்னு ஒரு கேள்விகள்லாம் சமூக வலைதளங்களில் வந்து. உண்மையிலே நடந்தது என்ன? அந்த படத்துடைய அறிவிப்பு அப்படி யாராவது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. ரொம்ப ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கும் அது. அதை வந்து சத்யராஜ் அவருடைய பிள்ளைகள் மூலமாக லேசாக அப்படி ஆழம் பார்க்குறாரு. இப்படி ஒரு கருத்து வெளியில் வந்ததுன்னா மக்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்குது அப்படின்னு அவர் பார்க்குறாரு. அது அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா சிபிராஜும் திவ்யா சத்யராஜும் தான் அந்த அறிக்கையை வெளியிட சொன்னது. அந்த செய்தியை வெளியிட சொன்னதே அவங்க ரெண்டு பேரும் தான்.
வெளியிட்டது வந்து நடிகர் சினிமா பிஆர்ஓக்கள் மூலியமா வந்தது தான்.
பிஆர்ஓ நிகில் முருகன் மூலமாக அது வெளியில் வருது. இப்போ நிகில் முருகன்ட்ட யாருங்க இந்த தகவலை சொன்னது அப்படின்னா திவ்யா சத்யராஜும் சிபி சத்யராஜ் தான் இதை எனக்கு அனுப்ப சொன்னாங்கன்னு அவர் சொல்றாரு. அப்போ சத்யராஜ் நாலேஜ் இல்லாமல் அது வந்திருக்காது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, நாம தொடர்ந்து பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருக்கோம், மோடிக்கு எதிரான கருத்துக்களை இங்கே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், திடீர்னு சத்யராஜ் மோடியா நடிக்கும் பொழுது அது இந்த மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு செஞ்சதா நான் நினைக்கிறேன். சத்யராஜ் மோடியா நடிக்கக்கூடாதா அப்படின்னா ஒரு வெறும் நடிகராக இருந்தால் நிச்சயமா நடிக்கலாம். அதை தாண்டி அவருக்கு ஒரு பிம்பம் இங்கே இருக்கு. ஒரு பகுத்தறிவுவாதி, பெரியாரிஸ்ட்டு, அவருக்கு மதங்கள் பிடிக்காது, ஜாதி பிடிக்காது, எல்லா மதமும் எல்லா இனமும் ஒன்றுன்னு நினைக்கிற ஒருத்தர் அவர். இப்படின்லாம் இங்கே ஒரு கருத்து இருக்கு.
சடங்கு சம்பிரதாயங்கள்லையும் நம்பிக்கை இல்லாதவர்.
கிடையாது. அப்போ அவர் வந்து மோடியினுடைய கருத்துக்களை இந்த மக்களுக்கு கொண்டு போறாரு படங்களின் வாயிலாகங்கும் போது தான் நம்ம கோவம் வருது. இப்போ இந்த கேரக்டர்ல வேற ஒருத்தர் நடிக்கிறார் தமிழ் படத்தை, இப்போ ஒரு பெரிய சிவகுமார் நடிக்கிறாருன்னு வைங்களேன். சிவகுமார் எங்கேயுமே இந்த கருத்துக்களை வந்து ஒரு பகுத்தறிவு கருத்துக்களை பேசினவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர் கம்பராமாயணத்தை பல கல்லூரிகளில் பேசியிருக்கிறாரு, மணிக்கணக்கில் இலக்கிய சொற்பொழிவாட்டினவர் சிவகுமார். இப்போ அவரு மோடி கேரக்டர் நடிக்கிறாருன்னா நமக்கு பெரிய வித்தியாசம் தெரிய போறதில்லை. இவரும் ஆன்மீகவாதி, அவரும் ஏதோ ஒரு ஆன்மீகத்தை சொல்லிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சத்யராஜ் நடிக்கும் போது தான் அங்கே விமர்சனம் வருது. இதை வந்து சத்யராஜ் விருப்பம் இல்லாமல் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் முதல்ல தகவல்கள் வந்தால் கூட, அப்புறம் சத்யராஜ்கிட்ட பேசின நம்முடைய நண்பர்கள்ட்ட அவர் சொன்ன பதிலை கேட்கும் பொழுது ஆஹா அவர் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, எம்.ஆர். ராதா வந்து கடவுள் மறுப்பு கொள்கையோட இருந்தாரு, ஆனால் அவர் வந்து கடவுள் படங்கள்ல நடிக்கலையா, அவர் வந்து நெத்தியில விபூதி பூசிட்டு நடிக்கலையான்லாம் அவர் கேட்டிருக்காரு. அப்போ அவர் கிட்டத்தட்ட இந்த படத்தில் நடிப்பதற்கு தயாராகி விட்டாருன்னு நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே மோடியினுடைய பயோபிக்கு வந்திருக்கு, வந்ததும் தெரியல போனதும் தெரியல, அது பெரிய ஹிட்டெல்லாம் ஆகலை. இங்கே சவுத் இந்தியாவை பொறுத்தளவுக்கு இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் அவங்க கால் ஊன்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போது மோடி வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னு இங்கே தமிழ்நாட்டில் காட்டுவதற்காக ஒரு படம் வேணும். அதில் சத்யராஜ் நடித்தா கிட்டத்தட்ட அந்த அகலம் உயரம் அது எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சி அப்ரோச் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, திராவிட கட்சிகள் எப்படி திரைப்படங்களின் மூலமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி நாமும் திரைப்படங்கள் மூலமாக போய் சேரணுங்கிற ஒரு அஜெண்டா அவங்க எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது தொடர்பான வேலைகள்லாம் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு வேலையாவது இருக்கலாம்னு நான்
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியை தொடங்கி விஜய் அறிவிச்சு போயிட்டு இருக்குது. ஆள் சேர்ப்புலாமும் நடந்துட்டு இருக்கு, உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் 2 சட்ட உதவி செய்வதற்காக 2 வழக்கறிஞர்கள் நியமனம் அப்படின்னு ஒரு விஷயத்தை, இது வந்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இல்லை ஒரு சமூக சேவையா, சாதாரண மக்களுக்கு சட்ட ரீதியான சிக்கல்களை தீர்ப்பதற்கு இப்படி இருக்கட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்ற முனைப்போட செய்யப்பட்ட ஒரு விஷயமா?
நிச்சயமாக அதை வந்து நம்ம ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து இத்தனை கட்சிகள் உருவாச்சு ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாங்க, அல்லது லெட்டர்பேடு கட்சிகளாக இருக்காங்க, இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் இப்போ ரஜினி எல்லாம் இருந்தாருன்னா அவருடைய ரசிகர் மன்றத்திலே பல அணிகள் இருக்குது. மருத்துவர் அணி இருக்குது, வழக்கறிஞர் அணி இருக்குது, இன்னும் பல பல அணிகள் அவங்க வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் செய்யாத ஒரு வேலையை இன்னைக்கு விஜய் செய்கிறாருன்னா நிஜமாவே அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். பல ஊர்களில் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எப்படி மனு எழுதுறதுன்னு தெரியாது, அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியாது. லோக்கலில் அவங்க வந்து பஸ்ஸில் ஏறி வர்றதுக்கு டிக்கெட் காசே அவங்களுக்கு பெருசாக இருக்கும் பொழுது அவங்க ஒரு லாயரை வச்சு தனக்காக இந்த ஸ்டேஷனில் போய் பேசுங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஊர்களில் கூட உங்களுக்காக 2 பேர் அங்கே இருப்பார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நிஜமாவே அப்படி ஒரு கோணத்தில் சிந்திச்சு ஒவ்வொரு ஊர்லேயும் ரெண்டு ரெண்டு பேரை போடுறதுங்கிறது மிகப்பெரிய தாட்ஸ் அது. அதுக்கு விஜய்க்கு நம்ம முதல் முறையாக ஒரு வரவேற்பை சொல்லிடலாம். இன்னொன்று வந்து நம்ம அறிவித்தோம், அது பேப்பரில் செய்தியாக வந்துச்சு, பல பேர் பேசுனாங்கிறதோட இது நின்றக்கூடாது. ஏன்னா இதற்கு முன்பு அவர் அறிவித்த எல்லாமே அப்படி தான் இருக்குது. இப்போ பேசுவாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே நமக்கு தெரியாது. அதனால் இதுவும் அந்த கட்டத்தில் போய் சேர்ந்துடாம இதுவாவது கொஞ்சம் கரெக்டாக சொன்ன மாதிரி அது லாங் டேர்மாக போகிற மாதிரி இருக்கணும்.
இந்த வேட்டையினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. வேற ரஜினிகாந்த் போர்ஷனை தாண்டி சில படப்பிடிப்புகள் மட்டும் இருக்கிறாங்க. என்ன நிலைமை சார்? இப்போ படப்பிடிப்பு முற்றிலும் நிறைவடைஞ்சிருச்சா, இல்லை ஏதாவது அதில் பாக்கி காட்சிகள் எடுக்க வேண்டியிருக்குதா?
இல்லை, ரஜினி தொடர்பானது மட்டும் முடிவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மற்ற காட்சிகள்லாம் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இன்னும் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அவர் நிறைய அதில் ஆக்சுவலாக அவரே லைக்காவில் இன்னொரு 40 நாள் எக்ஸஸாக எனக்கு வேணும்னு தான் கேட்டிருக்காரு. அவங்க இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் இல்லைங்க ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நிறைய டைம் கொடுத்துட்டோம், நீங்கள் சீக்கிரம் முடிங்கன்னு தான் சொல்கிறாங்க. பட் ரஜினி போர்ஷன் வரைக்கும் முடிச்சாங்க.
இப்போ இந்த விடாமுயற்சி படம் லைக்கா தானே சார்? அதுவும் அது என்ன கட்டத்தில் இருக்குது படம் ரிலீஸுக்கு?
ஆமாம், இந்த இப்போ ஜூன் லாஸ்ட் வீக்கில் ஷூட்டிங் கிளம்புறாங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு குட் பேட் அக்லி ஷூட்டிங்கில் இருக்கார். ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அது முடிச்சுட்டு அந்த ஷெட்யூல் சென்னை திரும்பினோடனே மறுபடியும் இங்கேருந்து அஜர்பைஜான் கிளம்பி போகிறாங்க. இப்போ அங்கே போய் அந்த ஏற்கனவே லொக்கேஷன் பார்க்குற வேலைகள், அப்புறம் அந்த யூனிட் போச்சுன்னா தங்குவதற்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ணுறதுக்காக இங்கேருந்து ஒரு 4-5 பேர் கிளம்பி போயிட்டாங்க. இந்த முறை மிஸ் ஆகாது, கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அதில் அஜித்தோட போர்ஷனும் இருக்குது அந்த விடாமுயற்சியில் இன்னும் ஷூட்டிங்க்கு.
ஆமாம், இன்னொரு 50% இருக்குல்ல. கண்டினியூஸாக வந்து ஒரு மாதம் ஷூட்டிங், ஒரு மாதம் டேட்டு கொடுத்துருக்கு. இந்த ஒரு மாதத்தில் கிளைமாக்ஸு மொத்தத்தையும் முடிச்சுட்டு தான் திரும்புகிறாங்க.
இப்போ சைமல்டேனியஸாக போயிட்டுருக்கு. விடாமுயற்சி ஒரு பக்கம் இருக்குது, குட் பேட் அக்லியும் பட ஷூட்டிங் ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்தியன் 2 படம் ரிலீஸ் தயாராகிடுச்சா? எப்போ வரப்போகுதுங்க சார்? அதில் வேறு ஏதாவது சிக்கல் பிரச்சனை எதுவும் இருக்கா?
இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஜூன் 12 அந்த படத்தினுடைய ரிலீஸுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூன் 1ஆம் தேதி இது இருக்குது, அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் சென்னையில் நேரு ஸ்டேடியத்தில் பண்ண போகிறாங்க. படம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன இது மட்டும் மிஸ் ஆயிருக்கு. என்னென்னா சங்கர் வந்து ஒரு சாங் ஒன்று எடுக்கணும்னு கேட்டதாகவும், அது இப்போ பட்ஜெட் இல்லை சார், இருக்கிற வரைக்கும் படத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு லைக்கா சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த மன வருத்தத்தெல்லாம் காட்டிக்காமல் அந்த பட வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருந்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு.
இதை தாண்டி சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது SUCHI Leaks. இப்போ அவங்க பேசின விஷயங்கள், அதாவது விஜய் வீட்டில் தான் அந்த பார்ட்டி நடக்கும், திரிஷாலாம் கலந்துக்குவாங்க, இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு போதை கலாச்சாரம் சினிமா உலகத்தில் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் விமர்சனத்தையும் வச்சு இந்த தமிழக முன்னேற்ற படைன்னு கட்சி வச்சிருக்கிற வீரலட்சுமி அவங்க ஒரு போலீஸ் கமிஷன் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த அளவுக்கு இந்த பேச்சு புகார் கொடுக்குற அளவுக்கு போயிருக்குன்னா அவ்வளோ முக்கியத்துவமான விஷயத்தை தான் பேசியிருக்கிறாங்களா? அதுல இந்த தகவல் எந்த அடிப்படையில் உண்மைன்னு எடுத்துக்கிறக்கூடிய விஷயமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த பார்ட்டி கலாச்சாரங்கிறது இங்கே நீண்ட காலமாக இருக்கிறது தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. டோட்டலாக இந்த சினிமா உலகத்தில் அது ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக மற்ற மற்ற மாநிலங்களில் இதை விட ஜாஸ்தி இருக்குது. இன்னும் பாலிவுட் போயிட்டீங்கன்னா அதோடைய ரேஞ்சே வேறு. அங்கே அவங்க பயன்படுத்துகிற போதை வஸ்துக்கள்லாம் நம்ம கேள்விப்படாத பேரெல்லாம் இருக்குது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் அங்கே பண்ணுறாங்க. பட் இன்னைக்கு வந்து ரொம்ப அது பரவலான விஷயமா மாறிப்போச்சு. இப்போ அவங்க கொக்கைன்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. பட் அது அந்த எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. பட் இது போன்ற பார்ட்டிகளுக்கு போயிட்டு வர்ற பல பேர்கிட்ட நம்ம பேசியிருக்கோம். அப்போது குறிப்பாக கமல் பார்ட்டிக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்டலாம் நம்ம பேசும்பொழுது, இல்லை சார் அங்கே மது வகைகள் தான் கொடுத்துருக்குறாங்க, அந்த கொக்கைன் இதெல்லாம் நம்ம பார்த்தது இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் சுச்சி எப்படி சொன்னாங்கன்னு நமக்கு புரியல. இப்போ அந்த வீரலட்சுமி அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் எடுபடுமா, அதுக்கு விசாரணை வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சொசைட்டியில் ஒரு நடிகர்னால் அவரை எப்படி பார்க்குறாங்க, அவர் எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கார், இப்போ அவங்கள்ட்ட போய் விசாரணை நடத்திடுவாங்களாங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. இன்னொன்று வந்து இப்போ அதனால் பொதுமக்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சல் ஏற்பட்டு அல்லது ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு அப்படி ஏதாவதுன்னா போய் நீங்கள் என்ன நடந்ததுன்னு விசாரிப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க என்ன மனநிலையில் சொல்கிறாங்க, முதல்ல அவங்க வந்து வேற ஏதாவது மன அழுத்தத்தில் இருக்காங்களாங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் அடுத்து இங்கே வரணும். அந்த கட்டமே இன்னும் நடக்கலை. அவங்க மேலே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இந்த மாதிரி என்னை பற்றி தவறாக சொல்லிட்டாங்க. இப்போ கமலோ விஜயோ த்ரிஷாவோ அல்லது மற்ற மற்றவர்களோ போய் காவல் நிலையத்தில் இது மாதிரி சுசித்ரான்னு ஒரு பொண்ணு எல்லா சோசியல் மீடியாவிலையும் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கு, அது என்னன்னு விசாரிங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல. அப்போ யாருமே கொடுக்காத பட்சத்தில் இவங்க யார் என்னங்கிற இடத்துக்கே காவல்துறை வராது. இதெல்லாம் வந்த பிறகு தான் அவங்க வீரலட்சுமி கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு என்னன்னு பார்க்க முடியும். ஸோ அப்போது மேலோட்டமாக நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இன்னும் அடுத்த வாரம் வேற ஒரு செய்தி வந்துச்சுன்னா எல்லாம் அதை நோக்கி போயிடுவாங்க, அவ்வளோதான்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக அப்படிலாம் இருக்கிற KPY Bala இவர் நிறைய உதவிகள் மலை கிராமங்கள்லாம் கூட ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. மழை நேரத்தில் பாதிக்கப்பட்டிருந்த போது உதவியெல்லாம் பண்ணாருன்னு. இவர் இந்த அளவுக்கு உதவி பண்ணுறதுக்கு என்ன காரணம்? பின்னணி வேற ஏதாவது ஒரு மோட்டிவ் இருக்குதா? இல்லை யாராவது அதில் அவருக்கு உதவி பண்ணுறதுக்கான தூண்டுதலோடு செய்கிறாரா? இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கூல் சுரேஷ்னு அவர் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்து எனக்கும் KPY பாலாவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு.
இல்லைங்க, அப்படி இல்லை, கூல் சுரேஷை பற்றிலாம் நம்ம பேச வேணாம். ஏன்னா அவர்லாம் கோமாளி லிஸ்ட்டு, அதை விட்டுருங்க. ரொம்ப சீரியஸான டாபிக் வந்தோம்னா, இப்போ KPY Bala பண்ணுற உதவிகள்ங்கிறது அவருக்குள்ள அது ஒரு போதையை ஏற்படுத்தும். நம்ம ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அல்லது ஒரு கிராமம் கஷ்டப்படுது, அவங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு அவர் நினைச்சு செய்யறதுங்கிறது நிஜமாவே அவருக்குள் ஏற்பட்ட ஒரு உந்துதல். அது வந்து விளம்பரத்துக்காகலாம் அவர் எந்த காலத்துலையும் பண்ணல, எனக்கு நல்லா அதை நான் உணர்றேன். இன்னொன்று என்னென்னா, இப்போ அவரே சம்பாரித்து அந்த காசை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ நான் வந்து பாலாவுக்கு ஒரு 50,000 ரூபா கொடுத்து இதை நீங்கள் கொடுங்கன்னா அவர் வாங்க மாட்டார். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய வலைப்பேச்சிலேருந்தே நாங்கள் பாலாவை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது நாங்கள் கொடுத்தோம்னா நீங்கள் உங்கள் மூலமாக செய்யலாமான்னு கேட்கும் பொழுது, அண்ணே வேணாண்ணே, நான் என்னுடைய கொள்கையை நான் சம்பாரித்து கொடுக்கணுங்கிறது தான். ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபா கம்மியாக இருக்குன்னா எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணி அந்த 50,000 வாங்கிட்டு வந்து தான் நான் கொடுப்பேன். அப்படி தான் இது வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யார்கிட்டையும் நான் கையேந்தி பணம் வாங்கி அதை இன்னொருத்தர் கொடுக்கல,
வேறொருட்ட உதவி வாங்கி இன்னொரு உதவி அவர் செய்வதில்லை.
செய்யவே இல்லை. அவராக உழைச்சி அவருக்கு வர்ற பணத்தில் தான் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இண்டஸ்ட்ரியில் பல பேர் அவரை அட்வைஸ் பண்ணுறாங்க, தம்பி நாளைக்கு நீ ஏதாவது உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டேன்னா ஒருத்தன் வரமாட்டான் பார்க்கறதுக்கு, ஏற்கனவே இங்கே பல உதாரணங்கள் இருக்குது, அதனால் உனக்குன்னு சேர்த்து வச்சுக்கோ, உன்னுடைய எதிர்காலத்துக்குன்னு சேர்த்து வச்சுட்டு ரொம்ப எக்ஸஸாக வந்ததுன்னா நீ கொடுன்னுலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. பட் அவர் எதையுமே காதில் வாங்கினதா தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, இதில் அவருக்கு ஏதோ ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது, அதனால் அதை செய்கிறார். இங்கே நிறைய பேர் செய்கிறாங்க, எல்லாருமே வந்து ஒரு இடத்தில் வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொடுக்குறாங்க. அதுதான் நான் பார்த்துருக்கேன்.
அதுல நாளைக்கு ஏதாவது ஒரு விமர்சனங்களும் வரலாம். பணம் நான் இவ்வளவு அதிகமாக கொடுத்து இல்லை போய் சேரல, ஏதாவது ஒரு சர்ச்சைகள் பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக அப்படி கூட வரலாம் வரலாம். பட் இவரை பொறுத்தளவுக்கு இவர் என்ன சம்பாதிக்கிறாரோ அதுதான் கொடுக்கும்.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.